Hi friends, welcome to TNPSC Maths Wizard. Meena மற்றும் ஜனனி மொத்தமாக ரூபாய் 3,13,000 வைத்துள்ளனர். இருவரும் அவர்களின் தொகையை 8 1/3% ஆண்டு வட்டி விகிதத்தில் கூட்டு வட்டியில் வங்கியில் செலுத்துகின்றனர். மீனா 10 ஆண்டுகள் வங்கியிலிருந்து பெறும் தொகையானது ஜனனி 12 ஆண்டுகள் வங்கியிலிருந்து பெறும் தொகைக்கு சமம் எனில் ஜனனி மற்றும் மீனாவிடம் முதலில் இருந்த தொகை எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து எக்ஸ் வச்சு போட்டால் ரொம்ப சுத்தலாக போகும். இந்த மெத்தடை நான் சொல்கிறேன், அது ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு இவங்க 8 1/3% கொடுத்துருக்காங்களா, அதை வந்து மிக்சட் ஃப்ராக்ஷனில் இருக்குது. அது ஃப்ராக்ஷனில் எழுதும்போது 25/3% கிடைக்கும். இது வந்து பர்சன்டேஜ் இருக்கிறதுனால 1/100 போடுவோமா. இப்போ இது வந்து 25 டிவைட் பை 100 வந்து சிம்பிளிஃபை பண்ணால் 1/4 கிடைக்கும். இப்போ 1/3 இன்ட்டு 1/4 வந்து 1/12. இப்போ வந்து இது கூட 1 அது ஆட் பண்ணும்போது 13/12 கிடைக்குமா? அதான் ரேஷியோ வச்சுக்கிறோம், 13/12. இது வந்து 12 மைனஸ் 10 2 ஆண்டு தான் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ 3 ஆண்டு கொடுத்தாங்கன்னா க்யூப் பண்ணிக்கணும், 4 ஆண்டு கொடுத்தாங்கன்னா 4 பவர் 4 போட்டுப்போம். இங்கே வந்து ஸ்கொயர் இருக்கிறதுனால 13 ஸ்கொயர் is to 12 ஸ்கொயர்னு போட்டுக்கிறோம். இது வந்து 169 is to 144 வருது. இது வந்து டோட்டல் ரெண்டு பேருக்கான டோட்டல் வேல்யூ தான் கொடுத்துருக்காங்க 3,13,000ன்னு. இதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா 169ஐயும் 144ஐயும் ஆட் பண்ணும்போது 313 கிடைக்கிது. இது வந்து அது ரெண்டுத்துக்கும் ஈக்குவலு. அப்போ ஒன்றோட வேல்யூ வந்து 1000 கிடைக்குமா? அதை டிவைட் பண்ணும்போது இப்போ ஒரு மடங்கு வந்து 1000, இப்போ 169 மடங்கு வந்து 1,69,000 கிடைக்கும். அதே மாதிரி 144 இன்ட்டு 100 1000 வந்து இது 1000 அது 1,44,000 கிடைக்கும். இதுதான் இதோட ஆன்சர். ஆப்ஷன் டி தான் இதோட ஆன்சர். கொஷின் புரியும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் கொஷின் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் our channel.